தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது ஆவியானவர் எனக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல். அவ்வளவுதான். ஆண்டவராலே எல்லாம் முடியும். ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதனுக்கு என்று சொல்லி செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட பலன் மாத்திரம் உண்டு. நாம் செய்கிற தொழில அது நம்முடைய வருமானத்துல ஒரு சில காரியங்களை மட்டும்தான் நம்முடைய குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் மற்ற காரியங்களுக்கும் செலவு பண்ண முடியும். நினைத்ததை எல்லாம் செய்ய முடியாது. எல்லாவற்றையும் நான் செய்து விடுவேன் என்று யாராலும் சொல்ல முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் இப்போ இந்தியாவில் பிரதமராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்தியாவுக்குள்ள அவர் நினைத்த காரியத்தை செய்ய முடியும். அடுத்த தேசத்துல போய் செய்ய முடியாது. நான் எல்லாத்தையும் இந்த உலகத்தை செய்வேன்னு சொன்னா முடியாது. ஒரு அமைச்சர் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த அமைச்சருக்கு கீழே வருகிற அதிகாரத்தை மாத்திரமே செய்ய முடியும். ஒரு கம்பெனியில நான் வேலை பார்க்கிறோம் என்று சொன்னால் அந்த கம்பெனியில எந்த காரியத்தை வேலை பார்க்கிறோமோ அதற்கு கீழ் உள்ளவைகளை மாத்திரம் கட்டுப்படுத்த முடியும். அவ்வளவுதான். நமக்கு சொல்லி ஒரு அதிகாரம் இருக்கிறது. வேலையில் அதிகாரம், நம்முடைய வருமானத்தில் ஒரு அதிகாரம். ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி நம்மால் ஒன்றும் செய்ய முடிவதில்லை. ஒரு குறிப்பிட்ட பலத்தை தாண்டி நம்மால் எதையும் செய்ய முடிவதில்லை. 100 கிலோ வெயிட் நம்ம தூக்க முடியுமா? தூக்குற கஷ்டம், அப்படிதானே? பிள்ளைகளை தூக்குற கஷ்டப்படுறோம், மனைவி தூக்குற கஷ்டப்படுறோம், அப்படிதானே சாமி? அநேக வேலைகளை தடுமாறுறோம்ல. என்ன மோசம் தானே? மோசம் போடுறான். உண்மை, நம்மளால முடியாது. ஒரு லிமிட், எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, எல்லாத்துக்கும் உனக்கு ஒரு லிமிட் இருக்கு, எனக்கு எந்த லிமிட்டுமே இல்லைங்க ஆண்டவர் சொல்றாரு. அல்லேலூயா. கைகளை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். ஆமென். அவர் சொல்றாரு பாருங்க, என்னாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனக்கு என்ன சகோதரனே சகோதரியே, இந்த இடத்துல நீங்க ஏதோ ஒரு காரியத்தை நடைபெறாதபடியினால நீங்க சோர்ந்து போயிருக்கலாம். உங்களுடைய சுய முயற்சி தோற்று போய்விட்டது. நீங்க முயற்சி எடுத்து பார்த்து நடைபெறவில்லை. இதுவரையிலும் காத்திருந்து பார்த்து அந்த காரியம் இன்னும் நடைபெறவில்லை. இன்றைக்கு சோர்ந்து போய் உள்ளத்துல வேதனையோடும் கண்ணீரோடும் நின்று கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நான் எல்லா முயற்சியையும் எடுத்து விட்டேன், எல்லாவற்றையும் எடுத்து விட்டேன், என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து பார்த்து விட்டேன், நடைபெறவில்லை, கண்ணீரோடு இருக்கிறேன். நான் இன்றைக்கு வேதனையோடு இருக்கிறேன், நான் என்ன செய்வது? அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னால இது முடியல, உன்னால இது முடியல, என்னால் இது முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். நான் இதை செய்கிற தேவன், உன் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சபையில ஆவியானவர் நம்மளோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிற காரியம், மகனே மகளே, தேவனாலே எல்லாம் கூடும் என்பதை நீ நம்பிக்கொண்டிரு. வார்த்தை ஆண்டவர் கொடுக்கிறார். தேவனால் எல்லாம் கூடும். அது நடக்க முடியுமா? நான் வாங்குற சம்பளத்துல இதை செய்ய முடியுமா? யோசிப்போம்.
எனக்கு வர்ற வருமானத்துல இந்த காரியத்தை என்னால செய்துவிட முடியுமா யோசிக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, உன்னால முடியாது, உன்னால முடியாது. நம்ம ஒரு காரியம் செய்யறதுனால பெரிய லிஸ்ட் போடுவோம், போடணும். வேதம் அப்படிதான் சொல்லுகிறது. ஒரு வீட்டை கட்டுவதற்கு முன்பதாக அந்த கட்ட திராணி இருக்கான்னு சொல்லி நம்ம சோதித்து பார்க்கணும். இல்லைன்னா வீட்டை கட்டக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால நான் பெரிய திட்டத்தை போட்டு வச்சிருப்போம், பெரிய திட்டத்தை போட்டுருவோம். ஒரு சில தவறு தேவையில்லாத திட்டத்தையும் போட்டு கவலைப்படுவாங்க. அதுவும் நம்ம ஊர்ல எல்லாம் சவுத்துல தமிழ்நாட்டுல பாத்துட்டீங்கன்னா ஒரு பொட்டை பிள்ளை பிறந்துச்சுன்னா, பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா பிறந்த அன்னைக்கே அவன் பிளான் பண்ணிடுவான். எதுக்கு? கல்யாணம் முடிக்கும் போது இத்தனை பவுன் நகை கேட்பானே, என் பேர அன்னைக்கு தான் பிள்ளை பிறந்திருக்கும், என்னைக்கு போயிடும், எங்க போயிடும், 25 வருஷத்துக்கு பிறகு உள்ள காரியத்துக்கு போய் கவலைப்பட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் ஒரு திட்டம் போடுவோம். ஆண்டவர் சொல்றாரு, உன் திட்டம் ஒண்ணுக்கு உதவாது, உன் திட்டம் ஒண்ணுக்கு உதவாது, நான் திட்டம் போடுறேன், என்னால் ஆகும், என்னாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. அப்போ தேவனாலே எதெல்லாம் கூடும், இதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவனாலே எதையெல்லாம் செய்ய முடியும், இதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், மார்க் 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இந்த ரெண்டு வசனங்களிலும் சொல்லப்படுகிறது, மனுஷரால் இது கூடாததுதான், தேவனாலே எல்லாம் கூடும். சொல்ல பாருங்க, மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். நல்லா புரிந்து கொள்ளணும். அது ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களால முடியாத காரியத்தை தேவன் செய்வார். எனக்கு அதை செய்ய போகிறார், அதை செய்ய விரும்புகிறார். அநேக வேளையில் நம்ம யோசிக்கிறோம் பாத்தீங்களா, ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சா நம்மளால முடியாதுன்னு இன்னைக்கு நம்ம நல்லா தெரியும். பிள்ளைகள் திருமண காரியம் வருது, அது எப்படி நடத்துறதுன்னு தெரியாது, நடத்த முடியாதுன்னு நம்ம தெரியும். அது சொல்றாரு, உன்னால இது முடியாதுப்பா, உன்னால இது முடியாது, என்னால் இது முடியும். அதை சொல்றாரு, மனுஷர்களால் முடியாததை நான் செய்து முடிக்கிற தேவன். லூக்கா 18:27 அப்படி சொல்லப்படுகிறது, மனுஷரால் கூடாதவைகள் தேவனாலே கூடும். மனுஷராலே கூடாதவைகள் தேவனாலே கூடும். நாம் மனுஷர்கள், நம்மால் அநேக காரியத்தை செய்ய முடிவதில்லை. அநேக காரியத்தை நாம் செய்வதற்கு தடுமாறிக்கொண்டு இருக்கிறோம். நம்முடைய படிப்பிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய குடும்ப காரியத்திலே அநேக காரியங்களை நம்மால் செய்ய முடியவில்லை, தடுமாறிக்கொண்டு இருக்கிறோம். உன்னால் இது முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க காண்பிக்கிறார். அநேக வேளைகளிலே மனிதர்களால் முடியாத காரியம். இன்னைக்கு எதெல்லாம் என்னால செய்ய முடியலையோ, எதையெல்லாம் நம்மால செய்ய முடியலையோ, அதையெல்லாம் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென், அல்லேலூயா. இதெல்லாம் என்னால செய்ய முடியலை, இத்தனை வருஷ போராட்டம், இத்தனை வருஷ வேதனை. கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷனால முடியாததை நான் செய்வேன், நான் செய்வேன். உன்னால முடியாத காரியத்தை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னால முடியாத காரியம் உன் கண்ணால, உன் கண்ணுக்கு முன்னால அது மிகப்பெரிய பெரிய பாறைகளை போல இருக்கிறது, மலையை போல இருக்கிறது. அது தேவனால் முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார் பாருங்கள். கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ அப்படிங்கிறார். கர்த்தரால் ஆகாத காரியம். ஏன் இந்த காரியத்தை சொல்றார்? ஆபிரகாம் வீட்டுக்கு போற, ஆபிரகாம் நல்ல விருந்து வைக்கிறாங்க 3 பேருக்கு, வந்திருக்கிறவங்களுக்கு விருந்து வச்சுட்டு அந்த மாதிரி 3 பேருக்கு சொல்றாங்க, உன்னுடைய மனைவியாகிய சாராள் எங்கே? நான் உட்பட காலத்திட்டத்தில் வருவேன், உங்களிடத்தில் திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராள் ஒரு குமாரனை வைத்திருப்பாள். வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. குழந்தை இல்லாத மனிதன், குழந்தைக்காய் காத்திருக்கிற மனிதன், ஏக்கத்தோடு நிற்கிற மனிதன். இன்னும் சொல்ல போனா அவருடைய வயதாகிவிட்டது. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் 18:11.
ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர் வயதானவர்களாக இருந்தார்கள்.
வயது சென்றவர்கள், முதிர் வயதாக இருந்தவர்கள், ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிடுச்சு.
ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு
நல்லா கவனித்துக் கொள்ளணும். ஆண்டவர் சொல்றாரு, உன் மனைவியாகிய சாராள் ஒரு குமாரனை பெறுவார் உட்பட காலத்திட்டத்தில் நான் வரும் பொழுது என்று சொல்லுகிறார். சரி, இப்போ சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு வயசாயிடுச்சு, சாராளுக்கு வயசாயிடுச்சு. இன்னும் வேதம் சொல்லுகிறது, ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு, அதாவது குழந்தை பெறுவதற்குள்ள கருவை சுமக்கக்கூடிய காரியங்கள் நின்று போயிடுச்சு. கருவை சுமக்கக்கூடிய வழிபாடு காரியம் நின்று போயிடுச்சு. கரு பெற முடியும், கரு இல்லை. இப்போ இந்த சூழ்நிலை கர்த்தர் சொல்றாரு, இது மனுஷனால முடியாது. நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பதாக இந்த காரியம் முடியாத ஒரு காரியம். இந்த வேதம் அழகா சொல்லுகிறது, இந்த வயது சென்ற பொழுது மனிதர்களால் முடியாத ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உட்பட காலகட்டத்திலே நீ உன் மனைவியாக சாரா ஒரு குமாரனை பெறுவாய். ஆமென், அல்லேலூயா. இதுதான் இந்த விசுவாசம். நான் குறிப்பிட்ட காலத்திலே உட்பட காலகட்டத்திலே நீ விசுவாசத்தோடு இருப்பாய். இது தேவனுடைய தரிசனம். அல்லேலூயா. இதுதான் ஆசீர்வாதம், இதுதான் வாக்குத்தத்தம். அது சொல்ல நம்ப முடியாது. நம்ம இருக்கிற சிச்சுவேஷனுக்கும் நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கும் ஆப்போசிட்டா தெரியும், ஆப்போசிட்டா தெரியும். உட்பட காலகட்டத்தில் நான் பெரிய ஆசீர்வாதத்தில் நடத்துவேன். இருக்கிற சூழ்நிலை ஆப்போசிட்டா இருக்கும். அப்பதான் கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுப்பார். நீ எப்படி இருப்ப? ஆசீர்வாதமா இருப்ப. நீ கடனுக்குள்ள இருப்போம், கஷ்டத்துக்குள்ள இருப்போம், கண்ணீருக்குள்ள இருப்போம். கர்த்தர் சொல்வார், நான் உன்னை கடன் கொடுக்கிறவனாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் சந்ததியை பெருக பண்ணுகிறவனாகவும் மாற்றுவேன். நினைச்சு பார்க்க முடியாது. கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஏனென்றால் மனிதனாக உன்னால முடியாது, என்னால முடியும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதுதான் வாக்குத்தத்தம். ஆண்டவர் சொல்றாரு, எதெல்லாம் முடியாது, மனுஷனால முடியாதோ அவைகளை முடிய செய்கிறவர் தேவன். அதே போல லூக்கா 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலும் 18ஆம் வசனத்திலும் ஒரு குடும்பத்தை குறித்து பார்க்கிறோம். சகரியா எலிசபெத் எனும் 2 பேர் இருந்தார்கள். அவர்கள் வயது சென்றவர்கள். 18ஆம் வசனத்தை வாசிங்க. லூக்கா 1:18.
அப்பொழுது சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதினால் அறிவேன்?
அறிவேன்.
நான் கிழவனாயிருக்கிறேன்.
கிழவனாய் இருக்கிறேன்.
என் மனைவியும் வயது சென்றவளாய்.
வயது சென்றவராய் இருக்கிறானே. இங்கே ஒரு வயசான தம்பதியிடத்துல தேவதூதன் போய் சொல்றான், உன் மனைவியாகிய எலிசபெத் ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு யோவான் என்று பெயர் வச்சுட்டாரு. பேரையும் வச்சாச்சு. நம்ப முடியல. ஏன்னா இவன் கிழவன் சொல்றான், நான் கிழவனாய் இருக்கிறேன், வயசாகி போச்சு, என்னுடைய மனைவியும் வயது சென்றவளாய் இருக்கிற அவளுக்கு வயசாயிருச்சு, எப்படி குழந்தை பிறக்கும்? எப்படி குழந்தை பிறக்கும்? இது மனுஷனால முடியாது, மனுஷனால் நடக்காது, எங்களால முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை. கர்த்தர் சொல்றாரு, சகரியாவே, இது உன்னால முடியாது, இது உன்னால முடியாது, ஏன்னா நீ மனுஷன், என்னால முடியும், என்னால முடியும். தேவனுடைய காரியத்தை ஆசீர்வதிக்கிறார், வாக்குத்தத்தம் பண்ணுகிறார், அதை நிறைவேற்றுவதை நாம் காண முடிகிறது. ஆண்டவர் நிறைவேற்றினார் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் அதே தான் ஆண்டவர் சொல்லுகிறார். மனுஷனால முடியாத காரியத்தை நான் நடத்துகிற ஒரு தேவன். அதே போல லூக்கா 1ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம் 31ஆம் வசனம்.
தேவதூதன் அவளை நோக்கி, மரியாளே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றாய்.
எஸ்.
தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான்.
ஆமென். இங்க பாருங்க, லூக்கா 1:30-31 மரியாதை சொல்லுகிறான், நீ தேவனிடத்திலே கிருபை பெற்றிருக்கிறாய். சொல்றான், இது எப்படி ஆகும்? 34 வசனத்தை சொல்லுகிறார், இது எப்படி ஆகும்? நான் புருஷனை அறியேன். குழந்தையை எப்படி பெற்றுக் கொள்ள முடியும்? கல்யாணம் முடிச்சாலும் குழந்தை பெற முடியும்? நான் இதை எப்படி குழந்தை பெற்றுக் கொள்ளுவேன் என்கிற ஒரு காரியத்தோடு கேட்கிறார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னாரு, இது ஆவியானவராலே ஆகும், பரிசுத்த ஆவியானவரை கர்ப்பம் தரிப்பாய். ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய ஆவியானவர் நம்மை நடத்துகிற ஒரு தேவன். அவர் சொல்றாரு, முதல் காரியம், மனுஷனால் முடியாதவைகள் என்னால முடியும். உன்னால் முடியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிற காரியத்தை இனி வருகிற நாட்களில் நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென், அல்லேலூயா. கரங்களை தூக்கி சொல்லுவோம், அல்லேலூயா. அவர் சொல்றாரு, உன்னால எதெல்லாம் முடியல நினைக்கிறீங்க எழுதி வச்சுக்கோ. இன்னைக்கு நீ பேர் வச்சுக்கோ, இதெல்லாம் என்னால முடியாதுன்னு நினைக்கிறேன் ஆண்டவரே, இந்த தேசத்துல என்னால வாழ முடியல, இந்த தேசத்துல எனக்கு ஒன்றுமே செய்ய முடியல நினைக்கிறேன் சொல்லுவார். அதெல்லாம் டிக் போட்டு தருவார். நீ இந்து போட்டுக்கிற காரியத்தை, நம்ம இந்து போடுற காரியத்தெல்லாம் ஒரு டிக் அடிச்சு சொல்லுவாரு, நான் இதை செய்து முடிப்பேன், நான் இதை செய்து முடிப்பேன். ஆவியானவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என் அன்பான சகோதரன் உங்களோடு கூட ஆவியானவர் பேசுகிறார். அன்பான சகோதரியே, கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற காரியம் தேவனாலே கூடும், தேவனாலே கூடும். கர்த்தர் நடத்துவார், கர்த்தர் நடத்துவார். மனுஷனால் முடியாத காரியங்களை, மனுஷர்களால் முடியாத காரியங்களை தேவன் முடிய செய்கிறவர்.